எம்ஜிஆர் வீட்டில் வளர்ந்த புல்லு, ஏ காக்கா குருவிக்கு எம்ஜிஆர் வீட்டில் ஒரு வேளை சோறு தின்ன காக்கா கூட பல இருக்குன்னு புண்ணியம் செஞ்சிருக்கோம். தப்பிச்சு ஓடலாம் பாருங்க. அந்த வீடியோ நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா சிறைக்கு போகணும், காலம் முறை ஜெயிலில் சோத்திக்கணும். இப்பயா லேகி வைக்க தயாராகிட்டார். எல்லாத்துலையும் வந்தார். 1.5 மணி நேரம் வேலை செய்ய, காட்டில் கடுமையாக வேலை செய்யணுமா, அதை பற்றி பேசுகிறேன். களைக்கட்டு எடுத்துட்டு கொத்தணுமா? 200 வருஷம் நான் வாழ்வேன். என்கிட்ட போகிற முனிவர் வந்தார். எங்கிட்டையும் இருக்குதுரி, உங்ககிட்ட போகர் இருக்காரு, எங்கிட்ட அகத்தீரா இருக்காரு.
இந்த தரம் கெட்ட இந்த தலைவர்ன்ற பேர்ல இருக்கிற இந்த மனிதர் போன்ல சொல்றாரு, அவங்க எப்படி செத்தாங்கன்னு சொல்லட்டுமான்னு. அட பரதேசி.
இன்னைக்கு கில்டு அசோசியேஷன் இந்தியாவில இருந்து ரத்தாயிருக்கு, தமிழ்நாட்டில இருந்து ரத்தாயிருக்கு. இன்னைக்கு இது வந்து ஒரு ட்ரஸ்டா வச்சு, ட்ரஸ்ட் இல்லை இன்னும் சொல்ல போனா இவன் ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி ஆக்கிட்டார் கில்டை. இந்த jaguar thangam இதை நான் வெளிப்படையாக பேசணும். ஏன்னா பதிவு இல்லைங்க, ரிஜிஸ்டர் கட்டாயி போச்சு. அப்ப நம்முடைய பணம் போறாம சிட் ஃபண்ட் ஆயிடுச்சு. jaguar thangam ஒரு சிட் ஃபண்டு, நம்முடைய பணத்தை எல்லாம் சிட் ஃபண்டா ஏமாத்திருக்காரு. நம்முடைய போராட்டங்கள் அப்படிதான் எடுக்கணும். நேற்று நாங்கள் போய் உட்காந்து நான் இவர் நம்ம செந்தில் கலை திருக்குமார் ஐயா அண்ணெல்லாம் போய் பேசும்போது காவல்துறை சொல்லுது, எங்க நீங்கள் வந்து எதிர்த்து வந்து ஜாக்குவார் எதிர்த்து பேசிக்கலாமே அப்படின்னு. நான் யார் என்னுடைய பணத்தை நாங்கள் போட்டு வச்சிருந்த பணத்தை ஏமாத்திட்டாங்க ஒருத்தன், அவனை பற்றி பேச வேற யாரை பற்றி பேசணும்னா அதை பற்றிலாம் பேசக்கூடாது. நாங்கள் அனுமதி மறுத்தா என்ன செய்வீங்க? நாங்கள் உங்கள்கிட்ட வாங்கவே மாட்டோம். நீ நாங்கள் கொடுத்துட்டோம். அவங்க அனுமதி மறுத்து வேணா கடிதம் கொடுப்போம். நீ கொடுத்தா நாங்கள் வாங்குறதுக்கு ஐடியா இல்லை. நீ வேணா உன்னா முடிஞ்சா கைது பண்ணிக்க. இதுக்கெல்லாம் 5 பயப்படுறதும் 5 வதும் அடி பணிவதும் எங்க பரம்பரையில கிடையாதுன்னு சொல்லி தான் எதிர்த்து வந்தோம் நாங்கள். எல்லாம் வேடிக்கை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இனிமே நான் சொல்றேன், சத்தியமிட்டு சொல்லுகிறேன் அன்பு உறவுகளே, இனிமே ஜாக்குவாரை பார்த்த இடத்துல அடிக்கலாம். ஏன்னா இது செட் பண்ண ஆகிடுச்சு. நம்ம செட் பண்ணா செட் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. அதுதான் சொல்றேன். தயவு செய்து அண்ணா சரிண்ணே சரிண்ணே அண்ணா, நான் சொல்றது உண்மைண்ணே. ஏங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து கில்டு ரத்தாயிருச்சுங்க. அதனால சிட் ஃபண்ட் ஆக்கிட்டான் அவன். அவனை போய் எதுவும் கேட்க முடியாது. எப்படி ஒரு ஆருத்ரா மாதிரி ஏதோ என் நிறுவனம் திருவிட போட்டு எப்படி களவாடிட்டு போயிட்டாங்களோ அது மாதிரி பணத்தை அவன் கொள்ளையடிச்சு வச்சுக்கிட்டு நம்ம பணத்தை வச்சுக்கிட்டு கோயம்பேடு மார்க்கெட்டில் மார்க்கெட் விட்டுக்கிட்டு இருக்காரு. 10-20 பெண்களுக்கு அங்கே என்ன வேலை? அந்த பெண்கள் தினம் கொண்டுட்டு போய் சாயந்தரம் கொண்டு போய் கொடுக்குறாங்க. இங்கே கூட என் நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், கொண்டுட்டு போய் 1 லட்ச ரூபா கொடுத்துறாக்கா 12 1 மணிக்கு 1 லட்ச ரூபா கொடுத்தா காலையில் 6 மணிக்கு 1,20,000 பணத்தை கையில் கொடுக்குறாங்களாம். அதுக்கு 20-30 பெண்களை வச்சிருக்கிறாரு. இன்னொரு அம்மா வச்சிருக்கிறாரு. அந்த அம்மாவை பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. அந்த அம்மா பேரை நான் சொல்லலை, ஏன்னா அது கல்யாணம் ஆகாமல் இருக்குது. பாவம் நல்லா இருக்கட்டும். தலைவரை கோச்சி சார், நான் பேச மாட்டேன். நான் தான் சொல்கிறேனே, ஜாக்குவார் மாதிரி ஒரு நல்ல மனுஷன் இல்லைன்னு சொல்கிறேனே, நல்லவர்னு சொல்கிறேனே, நான் நல்லவர் இல்லைன்னா சொல்கிறேன். கடைசியாக சொல்கிறேன் நான். இந்த மாதிரி அயோக்கியன்றது நம்ம மீட்டு எடுக்கணும் ஒவ்வொருத்தரும். இன்னுமே வேடிக்கை பார்த்துக்கிட்டு கூடாதுங்க ஐயா. நம்ம என்ன எவ்வளோ கொடுமையாக இருக்கு. ஏன் அங்கிருந்து நம்ம குழுவில் இருக்கிறது, இதில் வேற இன்னொருத்தங்க நீங்கள் இந்த டீமா அந்த டீமா, எல்லாருக்கும் தேர்தல், எல்லாருக்கும் தேர்தல் வேணும், எல்லாருக்கும் தேர்தல் வேணும். எங்கள் அண்ணன் உழைக்கிறாரு, சத்தியம். தயவு செய்து இங்கே வராதவங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சு சொல்லுங்க. எல்லாருக்கும் தேர்தல் வேணும். ஆனால் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த தேர்தலை கொண்டு வரதுக்கு 5 வருஷம் போராடிட்டு இருக்கோம். எல்லாரும் ஓடி போயிட்டாங்க, எல்லாரும் ஒதுங்கி நின்றுட்டாங்க அசிங்கத்துக்கு பயந்து. இந்த சாக்கடை இது பண்ணி, இந்த பண்ணி கூட பண்ண மேலே சாக்கடை அடிக்குது, எல்லாம் ஒதுங்கிட்டாங்க, யாரும் பயப்படலை. ஆனா நீ பண்ணியா இருந்தா நாங்களும் பண்ணி, நீ வெள்ள நீ கன்றா இருந்தா நாங்களும் கன்றுன்னு போதானே. ஒரே ஆளு எங்க அண்ணன் தான். எங்க அண்ணனோட நாங்க நிக்கிறோம். சக்கரவர்த்தி நிக்கிறார், நான் நிக்கிறேன். இன்னைக்கு நம்ம செந்தில், இன்னைக்கு எங்க அண்ணன், இன்னும் எல்லாரும் நிக்கிறோம், நீங்களும் நிக்கிறீங்க, எல்லாரும் நம்ம அன்பு சகோதரர் முதற்கொண்டு எல்லாரும் நம்ம நிக்கிறோம். இவனெல்லாம் பார்த்த இடத்துல நம்ம அடிக்கணுங்க. ஏங்க படிக்கட்டு சந்தில வச்சு எத்தனை பேர்த்த அடிச்சிருப்பான். அடிச்சதை நாங்கங்க இன்னைக்கு இந்த இடத்துல பிரகடனம் செய்யறோம். ஜாக்குவார் அடிச்சோம் அடிச்சோம். அன்னைக்கே அவனை கை காலை உடைச்சிருப்பேன். பக்கத்துல முக்கியமான நின்றுட்டாங்க. அண்ணா இல்லை நான் பேச நடக்கட்டுண்ணே தயவுசெய்து. இல்லை நான் டென்ஷன் ஆகலை. இல்லை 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 எல்லாம் எத்தனை பேர் அடி வாங்கியிருக்காங்க. வலிச்சதில்ல வலிச்சதில்ல. அடிச்ச நானும் சக்கரவர்த்தி அடிச்சோம் அடிச்சோம். படிக்கட்டு அதே படிக்கட்டு சந்தில வச்சு அவன் காலை தூக்கிட்டுங்க. இது உயரத்துல தூக்கிட்ட காலு கீழே தொங்குது. ஒரு கால் மேலே போயிடுச்சு. இன்ஃபேக்ட் எஸ்ஐயை பிடிச்சிட்டான், கட்டி பிடிச்சி கத்துறான். இல்லை இல்லை ஐயா வழக்கு இல்லை இல்லை நான் பேசுவது இங்கே, நான் பேசுவது சுயமாக நான் என் தனிப்பட்ட முறையில் நான் பேசுறேன். இந்த நான் பேசுவது இவர்களுக்கு தொடர்பு இல்லைன்னு சொல்லிடுறேன். என் மீதான வழக்கு வேணா கூட போட்டு தயவு செய்து. இது செத்து போச்சு, கொண்டுட்டான், பல குடும்பத்தை கருவறுத்துட்டான் அவன். அவன் யார் அவன்? ஒத்த ஆள சினிமா கேட்டா நான் எம்ஜிஆருக்கு என்னடா எம்ஜிஆருக்கு நீ பண்ணிட்ட, என்ன பண்ணிட்ட? எம்ஜிஆர் மாதிரி கொடுத்து பார்த்திருக்க நீ? எம்ஜிஆர் வீட்டில் வளர்ந்த புல்லு, ஏ காக்கா குருவிக்கு எம்ஜிஆர் வீட்டில் ஒரு வேளை சோறு தின்ன காக்கா கூட பலருக்கு புண்ணியம் செஞ்சிருக்கோம், நல்லது பண்ணியிருக்கோம். எம்ஜிஆர் பேரை சொல்றதுக்கு தகுதி இருக்காது அந்த ஆளுக்கு. சொல்லுங்க பாப்போம், என்ன ஐசாட்டியம்? கேமரா போட்டுக்கிட்ட அன்னொரு இன்னொரு ரெண்டாவது நாள் சிக்கல ஓடி போய் ஒரு கேமரா வண்டிக்கு பின்னாடி போய் பதுங்கிட்டார். நான் அப்பவும் சொன்னேன் சக்கரவர்த்தி கிட்ட, செந்தில் சொன்னேன், ஏ இல்லையா ஆட்டோ ஸ்டாண்ட் ஆட்டோ ரெடியாக நிற்கிது, இங்கே தான் நிற்கிறான், பிடிச்சிருவோம் இன்னைக்கு என்ன. இவங்க தான் பிடிச்சி கூட்டிட்டு போயிட்டாங்க. தப்பிச்சு ஓடினா பாருங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இம்மா பயம் இருக்குல்ல, இப்பவும் பயம் இருக்கு, நம்மளை கண்டு பயம் இருக்கு. ஆனால் நம்ம என்ன பண்றோம்? ஒருத்தர் சொன்னாரு, இன்னைக்கு ஒரு நாளைக்கு வரோம், ஒரு மிரட்டு மிரட்டிடுறோம், போயிடுறோம். அந்த ஆள் என்ன பண்ண போயிடுறதுனால அவன் என்ன பண்ண மறுபடியும் இங்கே தங்குறான். யார் யார் என்னென்ன பண்ணணும் சும்மா ஏங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி கருப்பு பேண்ட் இந்த மாதிரி வெள்ளை சட்டை போட்டுட்டு 20 பேர்த்த கூப்பிட்டு நடக்கிறாங்க. அவன் கொடுத்துருக்கிற வாக்குமூலம் பண்ணுங்க, 13 லட்சத்தி சொச்சம் திருடு போயிருக்கு. தேதி ஒரு 10 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி சொல்லியிருக்காருன்னு வச்சுங்க, 24ஆம் தேதி 25ஆம் தேதி அதுக்கு பிற்பாடு 1ஆம் தேதி வரைக்கும் அடுத்த 10 நாள் அடுத்த 15 நாள் வரைக்கும் வராரு. வீடியோ சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்கு, வராரு. உள்ள இருக்கிற பொட்டி, அங்கே இருக்கிற பிரா, ஜட்டி, பனியனு, இதெல்லாம் சத்தியமான உண்மை. சரி அதெல்லாம் சென்சார், நமக்கு சென்சார் இருக்குல்ல, கட் பண்ணுங்கப்பா. சென்சார் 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 இல்லை அண்ணன், நீ அதெல்லாம் நீங்கள் பேசுங்க. இந்த எலெக்ஷன் பற்றி நீங்கள் பேசுங்க, நம்ம நடந்த கொடுமையை பற்றி நான் பேசுகிறேன், வலியை பற்றி நான் பேசுகிறேன், அதுக்காக தான் சொல்ல வரேன். அது இதெல்லாம் எடுத்துகிட்டு போனார், பணத்தை அவர் எடுத்துகிட்டு போயிட்டாரு. எங்கள் அண்ணன் மேலே பழிக்க போடுற, சக்கரவர்த்தி மேலே இவரு மேலே பழி, அவரு மேலே பழி, யாரு சிக்கினாலும் எவன் யார் யார் இருந்தாலும் சரி, பேசுறதுக்குன்னு முதல்ல ஒரு தகுதி இருக்குன்னு இருக்கும்ல, அந்த தகுதியில் ஏதாவது எல்லாவும் இருக்கா ஜாக்குவாருக்கு?
சொல்லுங்க பாப்பா. மண் நம்ம முன்னாடி நிற்க தகுதி இல்லை. அதனால தான் தேர்தல் வந்துருச்சுன்னா 1.5 கோடி 2 கோடிக்கு மேலே கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறார். பணத்தை கட்டணும், இல்லைன்னா சிறைக்கு போகணும், காலம் முறை ஜெயிலில் சோத்திக்கணும். இப்பயா லேகி வைக்க தயாராகிட்டார். எல்லாத்திலையும் வந்தார். 1.5 மணி நேரம் வேலை செய்ய, காட்டில் கடுமையாக வேலை செய்யணுமா, அதை பற்றி பேசுகிறேன். களைக்கட்டு எடுத்துட்டு கொத்தணுமா, காட்டு வேலை செய்யணுமா, வீட்டு வேலை செய்யணுமா? 1.5 மணி நேரம், 1 மணி நேரம், 200 வருஷம் நான் வாழ்வேன். என்கிட்ட போகிற முனிவர் வந்தார். எங்கிட்டையும் இருக்குதுடி, உங்ககிட்ட போகர் இருக்காரு, எங்கிட்ட அகத்தீரா இருக்காரு. வச்சு வச்சு சரி. அதனால அன்பு உறவுகளே, இனிமே அஞ்சுவதும் அடிபணிவதும் நம்ம யாருக்கும் விட்டுக்குலாம் கொடுக்க முடியாது. இதுக்கு ஒரு தீர்வு செஞ்சாகணும், பின்வாங்கவே கூடாது. எத்தனை எங்க அண்ணா எம்சி சேகர் அண்ணன் மிரட்டிட்டா போதுங்க, ஒரு ஏதாவது பேசிட்டா போதுங்க, உடனே வக்கீல் வச்சு ஒரு கேஸை போட்டு விட்டுற வேண்டியது. யார் அப்போ விட்டு போனோம், யார் அப்போ விட்டு கீழே, இவங்க அப்போ விட்டு போனோமா, ஜாகுவார் போனோமா, நம்ம பணங்க அவன் எடுத்து போட்டுட்டு ஏங்க நம்ம பக்கம் நல்லா தெரிஞ்சுக்கிங்க ஐயா. அவன் வந்து சொல்றானா அதை நம்பவே நம்பாதீங்க. முதல்ல அவன் சரியான ஆண்மானா இருந்தா தேர்தலை முதல்ல நடத்துறதுக்கு வரணும். 10 வருஷம் ஆகுதுங்க. தேர்தல் நடத்த டெபாசிட் கூட வாங்க மாட்டான் தெரியும். காலம் முழுவதும் கஞ்சி கொடுக்கணும். நம்ம தான் சொல்லிட்டேன், திருடுறது பரவாயில்ல, தின்னது பரவாயில்ல, விட்டுட்டு போயான்றோம். அதையாவது குடியா நாங்கள் இருக்கிறத வச்சே காப்பாற்றிக்கிறேன்றோம். எவ்வளோ கோடி கனவு இருக்குங்க. 100 தேட்டரு அண்ணன் பேசிருக்காரு, சின்ன சின்ன தேட்டர் ஆனாலும் 100 தேட்டர் ஒரு காட்சி. அதை எடுத்து நம்ம படங்களை பூரா நம்ம ரிலீஸ் பண்ணுவோம். அதுக்கு அமௌண்ட் கட்டிடுவோம். எடிட்டிங் தேட்டர் நம்மளே உள்ளே போடுவோம். அண்ணன் கனவு இல்லையா? இப்போ தந்தி டிவி இது இப்போ உருவாக்கியிருக்காங்க. வாரத்தில் 3 நாள் அனும திரைப்படம் மட்டும் ஸ்பான்சர். நாம எந்த அளவுக்கு இந்த மாதிரிலாம் மாதிரி 400 கோடி படம் எடுத்தாங்களே இந்தியன் படம், நடு ரோட்டில் நிற்கிற தயாரிப்பாளர் கூப்பிட்டு கமல்ஹாசன் சொன்னாராம், அடுத்த படம் நான் வந்து நடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னாராம். அப்போ அவர் சொன்னார், அடுத்த படம் நான் எடுத்தேன்னா என் குடும்பத்தோட நடு ரோட்டு வந்துடுவேன், நான் மட்டும் உங்கள் நடு ரோட்டு வந்தது போதும். இப்போ நான் மருந்து குடிக்கிற நிலைமை 400 கோடி போச்சு, 400 கோடி போச்சு. நாம இருந்தால் இன்னும் அதில் 800 படம் எடுத்திருப்போம். கில்டு தயாரிப்பாளர் இருந்தால் 800 படம் எடுத்திருப்போம். கருத்துள்ள படம் போச்சுங்க, ஒழுக்கம் இல்லைங்க. கூத்தியா தண்ணி ஒழுக்கக்கேடான படம் பூரா மற்ற வருது. கில்டுல இருந்து வந்ததெல்லாம் தரம், தரமான படங்கள், அவார்டு பிலிம். ஏன் தயாரிப்பாளர் நாம, டைரக்டர் நாம, ஹீரோவும் நாம, உட்காந்து பார்க்க போறது குடும்பத்தோட நாம. நம்ம பொண்டாட்டி பிள்ளையோட உட்காந்து நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம பொண்டாட்டியோ பிள்ளையோ நம்ம குழந்தையோ அந்த படத்தை பார்த்து முகம் சுழிக்க கூடாது. அந்த படம் எப்படி இருக்கணும்னு நம்ம எல்லாரும் நம்ம அந்த குழந்தைங்க இடத்துல இருந்து நம்ம நினைக்கிறோம். மற்றவன் கார்பரேட்டு போட்டா பணம் எடுக்கணும், என்ன வேணா பண்ணலாம். இந்த நிலையம் மாத்தணும். அதனால நம் உறவுகள் எல்லாரும் ஒன்னா நிற்போம். இந்த தேர்தலை தயவு செய்து சொல்றேன், உங்களை கையெடுத்து கும்பிட்றேன். அண்ணன் துரையண்ணன் அணியோட கொஞ்சம் தயவு செய்து ஒப்பந்தம் போடுங்க, ஒன்னா நில்லுங்க, மீட்டு எடுத்துருவோம். 2 வருஷம் தான். ஏன்னா அடுத்த தேர்தலை நம்ம நினைச்சிட்டோம்னா அதை தான் நகர்த்துறாரு. இருந்தாலும் நகர்த்தினா 5 வருஷம் 6 வருஷம் ஆயிடும், பாதி பேர் இருக்க மாட்டோம். அடுத்த கொரோனா வந்தால் எல்லாரும் போயிடும் போல இருக்கு, இதுல பாதி பேர் இருக்க மாட்டோம். அதனால இந்த தேர்தலை கொண்டு வந்துருவோம். நடக்கிறது நடக்க 2 வருஷம் ஓடுற ஓட்டங்க. இந்த பாரு, இவர் வந்தார் போன தடவை, போன வருஷம் தான் நண்பா படம் எடுத்திருக்கேன், இன்னும் ரிலீஸ் பண்ணல, போட போறேன்னாரு. ஒரு வருஷம் முடிஞ்சு வந்துட்டார். இப்போ ஒரு வருஷம் போனதே தெரியல. பிரியாணி சாப்பாடு கூட அந்த வாசனை சாப்பிட்ட பிரியாணி அந்த இதில் குட்டில் வண்டியில் போட்டோமா, ஒலிம்பியா டால்பின்ல போட்ட அந்த ஈரக்கை நனையிறதுக்குள்ள ஒரு வருஷம் ஓடி போச்சு. அதனால 2 வருஷம் பெரிய விஷயம் இல்லை. நமக்கு தேவை ஜாக்குவாரை ஒழிக்கணும். ஜாக்குவாரை தூக்கி வெளியே எறிஞ்சிட்டோம்னா சத்தியமா ஒரு புனிதமா மாறிடும்.
10 லட்ச ரூபாய் மானியம்னு சொல்லிட்டு தயவுசெய்து உறுப்பினர்கள் புரிஞ்சுங்க, 7 லட்சம் தான். 7 லட்சத்தை ஏற்றவே இல்லை. அவர் ஆதங்கத்தில் பேசிட்டார், பரவாயில்ல. ஏன்னா நானும் ஒரு திரைப்படம் எடுத்திருக்கேன், எடுத்து சென்சாரம் பண்ணியிருக்கேன், இதே கில்டு பேரில் தான் பண்ணி வச்சிருக்கேன். வாண்டுகள் என் பேரை வேறவனுக்கு வித்துட்டானுங்க, அது வேற விஷயம்னு வச்சுங்களா, தனி கதை. இப்படி நீங்கள் என்ன டைட்டில் கேட்டாலும் கிடைக்காது. அதை தாண்டி ஏன் ஒரு மனசு வருத்தமான விஷயத்த சொல்லணும்னு நினச்சேன்னா, இப்படி என்னுடைய தொலைபேசி கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே என்கிட்ட அவர் எதிர்பார்க்குற விஷயம் வராதுன்னு சொன்ன உடனே நான் திருப்பி கேட்டேன், வள்ளுவர் கோட்டத்தில் ஒழுங்காக நடந்துச்சு ஆஃபீஸ், இங்கே வந்த உடனே ஆண்களே வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லையா உங்களுக்கு? ஆண் நபர்களை வைத்து அதற்காக பெண்களையோ தாய்மார்களையோ என்ன தப்பாக சொல்ல நினைக்க வேணாங்க, நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன் தான், ரைட்டுங்களா? ஆனால் இங்கே என்னத்துக்காக ஒரு விஷயம் வருதுன்னா, அலுவலகத்துக்குள்ளே போனாலே அவருக்கு சாதகமாக இருந்தால் உங்களுக்கு ஒரு மரியாதை, ஒருவேளை எதிர்த்து கேட்டால் நீங்கள் இங்கே போட்டிருக்காங்க பாருங்க, காவல்துறை ஆணையர் மாம்பலம் ஸ்டேஷனில் போய் கேட்டிங்கன்னா தெரியும் எவ்வளவு வழக்குகள் இருக்குது, கையை பிடிச்சி எடுத்தான் காலை பிடிச்சி எடுத்தான்ற வழக்கு எத்தனை வழக்கு எத்தனை பேர் மேலே இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் தனிப்பட்ட தாக்குதல் கிடையாது. அது ஏன் அந்த மாதிரி பண்ணுறீங்க, ஆட்களே கிடையாதா, பெண்களை மட்டும் வச்சிருக்கீங்களே, இது ஏதாவது தப்பாக தெரியலையான்னு கேட்டதுக்கு அவர் என்ன தெரியுமா சொன்னார் ஒரு வார்த்தை, நீங்கள் வந்து சொல்கிறீங்களே என் குடும்பத்தை பற்றிலாம் பேசுகிறீங்களே, இங்கே வந்து வேற மாதிரி இருக்குது, நான் உங்கள் குடும்பத்தை பற்றி பேச முடியுமான்னு. சமீபத்தில் என்னோட மனைவி கேன்சரில் இறந்து போயிட்டாங்க. எனக்கு தனிப்பட்ட இழப்பு. ஆனால் இந்த தரம் கெட்ட இந்த தலைவர்ன்ற பேரில் இருக்கிற இந்த மனிதர் போன்ல சொல்றாரு, அவங்க எப்படி செத்தாங்கன்னு சொல்லட்டுமான்னு. அட பரதேசி. ஏன்னா இதை தவிர நான் வந்து வேற ஆபாச வார்த்தை பேச பிடிக்கல எனக்கு. ஏன்னா நான் மரியாதைக்குரிய குடும்பம், எங்கள் அப்பா வாத்தியார் எனக்கு சொல்லிக் கொடுத்தது அதான். அவன் சொல்றான், நான் சொல்லட்டுமா அவங்க மனைவி எப்படி இருந்தான்னு, ஊருக்கே தெரியும் உலகத்துக்கே தெரியும் எத்தனை மாதம் ஹாஸ்பிட்டல் இருந்தான்னு. அப்ப இந்த ஜென்மத்தை நம்ம என்னன்னு சொல்ல முடியும்? இது ஆதங்கம் சார் இது. ஏன்னா எனக்கு இதனால் தனிப்பட்ட இழப்பு, என் குடும்பத்திற்கு இழப்பு, என் பிள்ளைகளுக்கு இழப்பு, எனக்கு மிகப்பெரிய இழப்பு, வாழ்க்கையின் பெரும்பகுதியை நான் தொலைச்சிட்டேன், அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு தனிப்பட்ட ஒரு அமைப்பை கையில் வச்சுக்கிட்டு 10 ஆண்டு காலமாக சுரண்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு ஜென்மம் இந்த நேரத்திலையும் இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு வாட்ச் பண்ணிட்டு இருப்பாரு. ஏன்னா நம்ம லைவ் போயிட்டு இருக்கு, அது தனினே, அது எல்லா இடத்துலையும் ஆள் வச்சிருப்பாரு. நீங்க என்ன ஆள் வச்சாலுங்க யாரும் யாருடைய இடத்தையும் நீங்க அபகரிக்க முடியவே முடியாது. உங்களுக்கான திறமைகளை யாரும் தடுக்கவே முடியாது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்களேன், இந்த கில்டு அமைப்பு உருவாவதற்கு எத்தனையோ பெரிய தலைவர்கள் போராடி இருக்காங்க, எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சு இந்த கில்டு வந்து உருவாகிருக்கு. இன்னைக்கு பல கோடி, இப்போ பேசினா 400 கோடி போட்டுலாம் படம் எடுத்தாங்க. பெரிய பெரிய தயாரிப்பாளர் அந்த அமைப்புக்கே ஒரு கட்டடம் கிடையாதுங்க. கில்டு அமைப்புக்கு நமக்கு கட்டடம் இருக்கு, சொந்த பில்டிங் இருக்கு.
நம்ம மட்டும்தான் ஆண்டுக்கு எத்தனை கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான படங்கள் கில்டு மூலமாகத்தான் வெளிவருகிறது. கில்டு இல்லைன்னா வருஷத்துக்கு 240 படம் வருது மினிமம். நான் சொல்றேன், ஒவ்வொரு ஆண்டும் 240 படங்களுக்கு குறையாம வந்துகிட்டு இருக்கு. அதுல 200 படங்களும் பெரும்பாலும் கில்டு மூலமா தான் நடக்குது. அப்ப எவ்வளவு மிகப்பெரிய மாபெரும் சக்தி நம்ம கிட்ட இருக்குன்னு பாருங்க. இந்த சக்தியை யாருங்க வந்து காலி பண்ணிட்டு இருக்கா? இவ்வளவு நாளா ஏன் இந்த எழுச்சியும் இந்த ஒரு உணர்வும் வராம போச்சு நமக்கு? இங்க எங்க தெரியுமா பிரச்சனை வருது? போனா ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிடுறான், போனா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுறான், போனா பிரச்சனை ஆகி போகுது. இந்த போலீஸுக்கும் இந்த பிரச்சனைக்குமே பயந்து நாம இருந்துகிட்டே இருந்தோம்னு சொன்னா தீர்வை நோக்கி நகரவே முடியாது. அட்லீஸ்ட் இன்னையிலிருந்தாவது ஒரு தீர்மானம் எடுப்போம், இன்னைக்காவது ஒரு முடிவு எடுப்போம். இன்று இந்த இடத்தை விட்டு கடந்து போயிட்டோம்னா அடுத்து நம்ம தேர்தலை நோக்கி தான் நகரணும். தேர்தல் தான் நமக்கு வழி, தேர்தல் மூலமா தான் தீர்வு கிடைக்கும்.
ஒரு யூனியனாக ஒரு செயலாளர், ஒரு பொருளாளர், ஒரு பிரசிடெண்ட் எல்லாருமா சேர்ந்து நம்ம போகும்போது அதுக்கு வேல்யூ அதிகம். அதே மாதிரி இங்கே நம்ம கண்டிப்பாக நல்ல கலை நிகழ்ச்சிகள் பண்ணி, ஏன்னா இன்றைக்கி எல்லா சேனலுக்குமே கலை நிகழ்ச்சி வேணும். பட் இதுவே வந்து ரொம்பவும் வந்து நலிஞ்சு போய் எதுவுமே பிரயோஜனம் இல்லாமல் அடித்தடி பண்ணும்போது யார் வருவாங்க நமக்கு வந்து கலை நிகழ்ச்சி பண்ண? யோசிச்சு பாருங்கள். எந்த ஸ்பான்சரை போய் நம்ம பிடிக்க முடியும்? எந்த சேனலில் போய் நம்ம பேச முடியும்? அது மட்டும் இல்லை, இன்றைக்கி டேட்டில் ரொம்ப ஒரு மலிவான ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு கைக்கு அடக்கமாக வந்து ஒரு டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணணும்னா கண்டிப்பாக நம்ம கில்டு தான். அதில் வந்து வேறு எந்த டவுட்டுமே கிடையாது. மற்ற எல்லா இடத்துலையும் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்ப நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் போய் ஒரு ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நம்ம வேலையை வந்து ப்ரொசீட் பண்ணுறதுக்கு. அப்போ அதுக்கு கூட வழி இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.